ஒரு மருத்துவம் தன்மையெல்லாம் இருக்குது. ஆமாம், அந்த புல் அருவிகளை வச்சு நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். அப்போ நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். அப்போ நம்மளுக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம நன்மைக்கு பயன்படுத்தினா பயன்படுத்தினா போதும். அதுதான் நமச்சிவாயனோட கட்டளை. பதினெட்டு சித்தர்களுடைய வாக்கு, வேத வாக்கும் அதுதான் இந்த சடையாண்டி சித்தனோட ஆதி வாக்கு, வேத வாக்கு, சிவ வாக்கு. இதுதான் நன்மைக்கு மட்டும் பயன்படுத்துங்க. ஆமாம், தீமைகளுக்கு வந்து பயன்படுத்த வேண்டாம். இன்றைக்கு நீங்கள் பார்க்கிறது என்னன்னா வேப்ப புல்லருவி. வேப்ப புல்லருவி. ஆமாம், பார்த்தீங்களா? இதுதான் வேப்ப புல்லருவி. பாருங்க, பழமையான விருட்ச மரம் தான். பழமையான விருட்ச மரத்தில் தான் இந்த மாதிரி புல் அருவிகள்லாம் வந்து உற்பத்தி ஆகும், உண்டாகும். ஆமாம், இது பார்த்தீங்களா வேர் பகுதி. ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்களா ஆணும் பெண்ணும் புல்லருவியை பொறுத்த அளவுக்கு ஆணும் பெண்ணும் ஒன்றா வாசம் செய்யணும், அதுதான் பயன்படும். ஆணும் பெண்ணும் ஒன்றா வாசம் செய்யணும், ஆமாம், அதுதான் பயன்படும். இப்போ ஆணும் பெண்ணும் ஒரே கிளையிலிருந்து வந்து ஆணாவோ பெண்ணாவோ பிரிஞ்சு அதில் ஒன்றா இணைச்சி வாசம் செய்வாங்க. ஆமாம், அதுதான். இது பார்த்தீங்களா, இது பெண் புல்லருவி. ஒரே இதெல்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா. இது வந்து பெண் புல்லருவி. அவங்களுடைய பூக்களை பாருங்கள், பூக்களை பாருங்கள்.
இவங்க வெண் மஞ்சள் நிற பூக்களை கொண்டது. இந்த இலையெல்லாம் பாருங்க, இலையெல்லாம் இப்படி தான் இருக்கும். இது பெண். ஆண் பார்த்தீங்கன்னா ஒட்டியே பாருங்க, மேலே இருக்கும் பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்காது. இது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஆண் புல்லருவி. இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் ஆண் புல்லருவி, இவங்கெல்லாம் ஆண் புல்லருவி. அதுலேயே பாருங்க கீழே இவங்க பெண் புல்லருவி. அப்பா ஆணும் பெண்ணு ஒன்றை தான் வாசம் செய்யும். எந்த ஒரு மனிதனாக இருக்கட்டும், எந்த ஒரு ஜீவராசிகளாக இருக்கட்டும், ஆண் பெண் இல்லாமல் எந்த ஒரு ஜீவராசியுமே இந்த யுகத்தில் வாழ முடியாது, இனப்பெருத்தி செய்ய முடியாது. ஆமாம், இது புல்லருவி. புல்லருவியோட இலைகள் இங்கே பார்த்தீங்கன்னா வேப்ப இலை. ஆமாம், இந்த வேப்ப விருட்ச மரத்துக்கு நோய்களை வந்து குணப்படுத்த மகா சக்தி எல்லாம் இருக்குது. இலையாகட்டும், பூக்களாகட்டும், காய்களாகட்டும், மரப்பட்டைகளாகட்டும், குச்சிகளாகட்டும், மரங்களாகட்டும், அனைத்துக்குமே வந்து பயன்படுது. ஆமாம், இந்த வேப்ப இலைக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. ஆமாம், இந்த புல்லருவி பார்த்தீங்கன்னாக்கா சக்தி சக்தி உபாசனம் செய்கிறவங்க, சக்தி உபாசனம்னா பெண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் வந்து வாசம் நம்மகிட்ட செய்யணும், வாசம் செய்யணும், பேசணும், சக்தியோட கடாட்சியம் நம்மளுக்கு நிறைஞ்சு எப்பயுமோ இருக்கணும் அப்படின்றவங்க இந்த புல்லருவியை வந்து பயன்படுத்தும் போது அவங்கக்கிட்ட அந்த சக்தி வந்து நிலச்சி வந்து நிற்கும். அருள்வாக்கு சொல்கிறவங்க, ஆமாம், எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேப்ப புல்லருவி அது ஆண் பெண் ஒரே இதில் இருக்கணும். ஒரே இதில் வந்து உருவாகி அது ஆணும் பெண்ணும் இணைஞ்சாப்புல இருக்கும். அதான் அர்த்தநாதீஸ்வரர். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரன் புல்லருவி. சிவன் வேறு சக்தி வேறு அல்ல, சிவனும் சக்தி ஒன்று தான் அப்படின்றதுக்காக தான் இந்த புல்லருவிக்கு அவ்வளோ ஒரு பவர் தன்மை இருக்குது. ஆமாம், இந்த பழமையான மரம் பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ இந்த புல்லருவியை பார்த்தீங்கன்னா ஒன்று பௌர்ணமிக்கு முன்னால், ஒன்று அமாவாசைக்கு முன்ன. ஆமாம், பௌர்ணமிக்கு முன்னே அமாவாசைக்கு முன்னே அந்த பதினஞ்சு நாள் அந்த நாட்களுக்கு முன்னாலே அமாவாசை பௌர்ணமி வருது அப்படின்னா பதினைந்து நாட்களுக்கு முன்னாலேயே இந்த புல்லருவியை வந்து காப்பு கட்டி அந்த பதினைந்து நாளும் ஒரு வேளை இந்த புல்லருவிக்கு பூஜை முறை செய்யணும். ஆமாம், பூஜை முறை செஞ்சு அந்த கரெக்டாக அந்த பௌர்ணமி முழு பௌர்ணமி சுப ஓரையிலையோ அல்லது முழு அமாவாசை சுப ஓரையிலையோ சூரிய கிரகணம், சூரிய கிரகணத்தில் சுப ஓரை வரும், சந்திர கிரகணத்தில் சுப ஓரை வரும். அந்த காலகட்டத்தில் இதை வந்து நம்ம முறையாக வந்து இந்த டைம் பார்த்து இதை வந்து சாப நிவர்த்தி பண்ணி அதுக்குரிய மூடிய சித்தர்கள் கூறினபடி மூடிய சாப நிவர்த்தி மந்திரம் இருக்குது. அதை உபாசனை செஞ்சு இந்த மூலிக்கு எருக்கம் பஞ்சு, வெள்ளை இருக்கிற பஞ்சில் திரியிட்டு, வெள்ளை எருக்கம் பஞ்சில் திரியிட்டு நூல் திரிக்கணும். பஞ்சில் திரியிட்டு நூல் திரிக்கணும். நூல் திரித்து ஏழு வகை நூல் திரித்து அதில் தான் காப்பு கட்டணும். அப்போ தான் இவங்களுக்கு வந்து முழுமையான சக்தி இருக்கும். நீங்கள் எதை நினச்சி எடுத்துகிட்டு போ பறிச்சுட்டு போகிறீங்களோ அது வந்து வேலை செய்யும். ஆமாம், இப்போ எல்லாம் காப்பு கட்டுறதுக்கு சாப நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி நூல்களை பயன்படுத்துவாங்க, அது வேற. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி அதிசயம் அமானுஷ சக்தி உள்ளவங்களுக்கு யான் முறைத்தபடி தான் காப்பு கட்டணும். சாப நிவர்த்தி பண்ணி அதை வந்து எடுக்கணும். ஆமாம், அது எடுக்கணும்னா சாப நிவர்த்தி பண்ணி ஒரு கன்னி தான் அதை வந்து சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கணும். திருமணம் ஆகாதவங்க ஆணோ பெண்ணோ அவங்க தான் அவங்க கையில தான் இதை வந்து எடுக்கணும். அவங்க கையில தான் எடுக்கணும். எடுத்தா தான் இந்த சக்திக்கு சக்தியூட்டும். இல்லை என்றால் சக்தி பெறாது, உயிர் பெறாது. ஆமாம், இதுதான் அதனுடைய சூட்சமமே. அந்த சூட்சமத்தை அகோர சடையாண்டி சித்தன் உங்களுக்கு உரைக்கிறேன். ஆமாம், நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. அஞ்சன மையெல்லாம் வந்து செய்யலாம். இதை வந்து எந்த அடைப்பானில் எந்த அடைப்பானில் அடைச்சி வைக்கலாம். ஆமாம், இதை பறிக்கும் போது நிகங்கள் நிகங்கள் வந்து படக்கூடாது. அது மேலே காயங்களோ ஆகக்கூடாது. இரும்பு லோகத்தாலேயோ மற்ற லோகத்தாலேயோ இதை வந்து பறிக்கக்கூடாது. பறிச்சிங்கன்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது, வேலை செய்யாது. ஆமாம், இது அஞ்சன மையா இருக்கிறதெல்லாம் பயன்படுத்தலாம், பயன்படும். காற்று கருப்பு பில்லி சூனிய சைவன சகல மாந்திரிக கோளாறுகளுக்கும் இதை வந்து மையிட்டு அரைச்சி நெற்றியில் திலகம் போது அனைத்துமே வந்து நிவர்த்தி ஆகுது. நோய்களுக்கு வந்து தீராத நோய்களுக்கு இதை வந்து பயன்படுத்தும் போது, சரியாக பயன்படுத்தும் போது, முறையாக வந்து தேர்ச்சி பெற்று பயன்படுத்தும் போது சருமத்தில் உள்ள அனைத்து வியாதிகளும் நோய்களும் வந்து தீரும். இது சத்திய வாக்கு.
அன்னை ஆதிபராசக்தியுடைய பஞ்சாட்சர மந்திரம் எதுவாக இருந்தாலும் சித்தி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த மந்திரத்தை உபாசனம் செஞ்சு தான் இதை எடுக்கணும். ஆமாம், இந்த பதினைந்து நாள் அந்த மந்திரத்தை சொல்லி தான் உபாசனம் செய்யணும். இந்த புல்லருவி இருக்குது அப்படின்னா அந்த புல்லருவிக்கு கீழே தரையில் அமர்ந்து அதை உபாசனம் செஞ்சு அவங்களுக்கு வந்து பூஜை முறையில் வந்து அந்த பதினைந்து நாள் ஒரு முறை ஒரு நாள் ஒரு நேரம் பூஜை முறைகளை செஞ்சு பத்தி சூட தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வந்து வச்சு அதுக்கு படையல் இட்டு தான் அதை வந்து நீங்கள் பதினைந்தாம் நாள் அந்த நிறைஞ்ச பௌர்ணமியோ அமாவாசையோ சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ வர ஓரையில் இதை வந்து பறிக்கணும். பறித்தாதான் வேலை செய்யும், இல்லைன்னா வந்து வேலை செய்யாது. ஆமாம், இதுலேயே பார்த்தீங்கன்னா புல்லருவியில் பச்சை இருக்குது, பாச கலர் இருக்குது, மஞ்சள் இருக்குது, வெள்ளை இருக்குது. இது மாதிரி எண்ணற்ற வகையான இதில் வந்து கலரில் வந்து நிறங்களில் வந்து இருக்காங்க. ஆமாம், மணிகளாகவும் இதை பயன்படுத்தலாம், மணிகளாகவும் இதை பயன்படுத்தலாம். கழுத்தில் அணியலாம், கையில் அணியலாம். ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா இந்த புல்லருவியில் சூளம், திரிசூலம், திரி திரிசூலம் சூளம் வந்து இதில் வந்து அந்த சூள அமைப்பு போல் கொப்புகளாக இருக்கும். அந்த கொப்புகளை பறித்து மஞ்சள் குங்குமம் மற்ற வாசனை திரவியங்கள்லாம் தடவி யாம் சொன்னது போல் வெளில இருக்க பஞ்சில் நூல் திரிக்கணும். திரித்து ஏழு கன்னி மூணு கன்னி நூலில் வட்டம் அடித்து மாதத்தில் ஒரு நாள் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அதை வெளியெடுத்து பூஜை பண்ணி அது வந்தீங்கன்னாக்க அஷ்டம சித்தியும் உங்களுக்கு அடங்கும். இந்த யுகத்தில் யாருமே உங்களை வந்து வெல்ல முடியாது. அவ்வளோ ஒரு தன்மை இருக்குது, தெய்வீக ஆற்றல் இருக்குது. இந்த மூலிகை பயன்படுத்தி நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, தவறானதுக்கு பயன்படுத்தாதீங்க. தவறானதுக்கு பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அப்போதைக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு பின்னால் உங்களைவோ உங்கள் சந்ததிகளவோ அழிச்சிரும். சித்தர்களுடைய வாக்கு தான், சிவத்தோடைய வாக்கு அதுதான், சக்தியோட வாக்கு அதுதான். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஆதிசக்தி அந்தரசக்தி, ஆதியுமாயி மூலவுமாயி ஜோதியுமாயி அண்டமுமாயி பிண்டமுமாகி விருட்சமுமாகி விருட்சம் எல்லாமாகி அனைத்திலும் குடி குடிகொண்டு இருக்கும் என்னை ஆதி பராசக்தியே திருவடிப்பாதம் போற்றி, என் தாயே போற்றி.
ஓம் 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 கங் கிரீம் கிளீம் ஓம் ஆதிசக்தியே நமோ நமஸ்தே. பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து இதெல்லாம் கிடச்சிச்சின்னா யாம் சொன்னது போல் முறையாக வந்து பயன்படுத்தி பயன்படுத்திக்கங்க. ஆமாம், அந்த அன்னை ஆதி பராசக்தியோட அம்சத்தில் எந்த ஒரு தெய்வங்களாக இருந்தாலும் உங்கள்கிட்ட வாசம் செய்யும். ஆமாம், முறையாக வந்து செஞ்சுக்கங்க. இல்லை உங்களுக்கு தேவை அப்படின்னா அகோர சடையாண்டி சித்தர் குடியில் வந்து நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து பறித்து உங்கள் ராசி நட்சத்திரம் எந்த பெண் தெய்வம் வேணுமோ உங்களுக்கு ஆகர்ஷணம் செஞ்சு கொடுப்போம். சிவாய நம. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி ஆதிசக்தி சர்வமானவளே, அண்டமுமாய அண்டமுமானவளே, பிண்டமுமானவளே, காளியும் நீயே, கபாலியும் நீயே, சூழியும் நீயே, சர்வம் நீயே, அன்னை மீனாட்சியும் நீயே, சர்வேஸ்வரியும் நீயே, கன்னியும் நீயே, கண்ணகியும் நீயே, என்னிலும் நீயே, எதிலும் நீயே, ஏட்டிலும் நீயே, ஏட்டை எழுதியவும் நீயே, ஏட்டை நாடி படிக்க வைப்பவளும் நீயே, என் தாயே பராசக்தியே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா. பார்த்துக்குங்க. சிவா நன்மைக்கு மட்டும் பயன்படுத்துங்க, தவறான இதுக்கு பயன்படுத்தாதீங்க. எந்த ஒரு மூலிகைகளாக இருக்கட்டும் நன்மைக்கு பயன்படுத்துங்க, தவறானதுக்கு பயன்படுத்த வேண்டாம் சிவா. அது அழிவை கொடுக்கும், அழிவை கொடுக்கும். சிவாய நம. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். நல்ல பழமையான புல்லருவி பார்த்தீங்களா? நல்ல பழமையான புல்லருவி. இதுலேயும் மேலே பார்த்தீங்கன்னா ஆண் பெண் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.